Hi all, இன்றைக்கி ஒரு Poriyal recipe தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை வச்சு சூப்பர் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு பொரியல் தான். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையில் நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் கீரை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4-5 மிளகும் சேர்த்துருக்கேன். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 3 காஞ்ச மிளகாவை 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரை இப்போ பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் வதங்கினோன்னு சுருங்கிரும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த கீரை சமைச்சாலும் இந்த மாதிரி மூடி வைக்காமல் இந்த மாதிரி ஓப்பன்லேயே குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதோட அந்த கலர், பச்சை கலர் அப்படியே ரீட்டைன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். அது ஒன்றுமே இல்லை, தேங்காய் சீரகம் தான். தேங்காய் 2 பத்த தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் சீரகம். ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணி சேர்க்காமலே எண்ணெயிலே அது வதங்கிரும். ஸோ இந்த மாதிரி பாதி ஆனதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்தோம்னா உப்பு ஜாஸ்தி ஆயிரும். ஸோ வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துட்டு தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். கீரைக்கு எப்போவுமே நிறைய தேங்காய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், சூப்பர் ஹெல்தி அண்ட் டேஸ்டியான Keerai Poriyal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா do like, share and subscribe. Thank you so much. Bye.